இது ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு. ராஜஸ்தானின் பண்டைய நிலம் மேவார் அரசின் எல்லைப் பகுதி. சூரிய வம்சத்தின் வீரத்தையும் ராஜ்பூத் மரபையும் காப்பாற்ற சத்தியம் செய்த வீரர்கள் வாழ்ந்த காலம் அது. அந்த காலத்தில் மேவாரின் மன்னர் ராஜா ராஜ் சிங் ஒன் முகலாய சுல்தான் அவுரங்கசீபின் படையெடுப்பை தடுக்க தயாராகி வந்தார். அவுரங்கசீபின் படையெடுப்பை தடுக்க அவரது திறமைசாலி சேனாதிபதிக்கு கடிதம் அனுப்பினார். அவர்தான் சேனாதிபதி ராணா ரத்தன் சிங்க்கு.
இந்த தகவல் கிடைத்த அன்றுதான் ராணா ரத்தன் சிங்கிற்கும் அருகிலுள்ள சலும்பர் என்ற ஊரின் அழகிய ராஜ்புத் இளவரசி ஹாடி ராணியுடன் திருமணம் நடந்தது. உலகத்தில் இவ்வளவு மோசமான கடிதம் வேறு யாருக்கும் வந்திருக்க வாய்ப்பில்லை. கல்யாணம் முடிஞ்ச கையோட போர்க்களத்துக்கு போக யாருக்குதான் மனசு வரும்? ஆனால் திருமணத்தின் மகிழ்ச்சியில் மூழ்கியிருந்த ராணா ரத்தன் சிங் கன்ஃபியூஸ் ஆயிட்டாரு. திருமணம் முடிஞ்ச கையோட அழகான மனைவியை அரண்மனையில் தனியாக விட்டு போர்க்களத்தில் போய் குரங்கு அவுரங்கசீப்பின் படைகளோடு சண்டை போட மனசு வரவில்லை. கல்யாணம் முடிஞ்ச கையோட ஆபீஸுக்கு போக மனசில்லாமல், அதாவது போர்க்களத்துக்கு போக மனசில்லாமல் ராணா ரத்தன் சிங் படைகளை தயார் செய்து குதிரையில் ஏறி உட்கார்ந்துவிட்டு மாடியில் நின்று கொண்டிருந்த மனைவியிடமிருந்து அன்பு பரிசு வாங்கி வரும்படி ஒரு காவலாளியை அனுப்பினார். புதிய மணவாழ்க்கையை விட்டுச் செல்ல மனம் வராத ராணா ரத்தன் சிங் மனதில் குழப்பமடைந்தார். அதை உணர்ந்த ஹாடி ராணி கணவரின் கடமை உணர்வை எழுப்பும் ஒரு முடிவை எடுத்தார். அவர் தனது வேலைக்காரியிடம் சொன்னார், நான் கொடுக்கும் பரிசை ஒரு வெள்ளித்தட்டில் வைத்து மேலே ஒரு பட்டுத் துணியை போர்த்தி மன்னருக்கு கொடுக்கவும். கூடவே ஒரு கடிதமும் கொடுத்தார். பிறகு அதிர்ச்சிகரமான தியாகம். ஹாடி ராணி தனது தலையை வெட்டி வெள்ளித்தட்டில் வைத்து போருக்கு தயாராக இருந்த தனது கணவருக்கு அனுப்பினார். அந்த கடிதத்தில், இப்போது உங்களை தடுத்து நிறுத்த யாரும் இல்லை, வீரத்துடன் போராடுங்கள். அந்த காட்சியைக் கண்ட ராணா ரத்தன் சிங் துக்கத்திலும் கோபத்திலும் தீக்குளித்த வீரனாய் மேவாரின் எல்லையில் முகலாய ஜெனரல் தாஜ்கான் படையை எதிர்த்து கடைசி வரை போராடி உயிரிழந்தார். இன்று வரை ராஜஸ்தானின் புவியில் ஹாடி ராணி என்ற பெயர் காதலின் உச்சம், கடமைக்கான தியாகம் மற்றும் ராஜ்புத் மரபின் வீரச் சின்னம் என ஒலிக்கிறது. சலும்பர், உதய்பூர் மாவட்டம், ராஜஸ்தான். இதுவே ஹாடி ராணியின் சொந்த ஊரில் ஹாடி ராணி ஸ்மாரக் என்ற சிறிய நினைவு கோபுரம் அவரது வீரதியாகத்தை நினைவூட்டும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. பள்ளிகளில் வரலாறு பாடமாகவும் உள்ளது.